திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆடும் பரிவேல் அணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
பாடும் படியே
தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே. அருணகிரிநாதர் அருளிச் செய்த வேல் விருத்தம் இன்றோடு முடிவுக்கு வருது. இன்னைக்கு பத்தாவது பாடல். அனைவரும் வேல் விருத்தத்தை விடாமல் கேளுங்க. இது பாடல் என்னையோட முடிஞ்சிட்டாலும் இந்த பாடல்களெல்லாம் கேட்க கேட்க நம்மளுக்கு பகைவர் தொல்லையெல்லாம் விடுபடுவோம்.
படி
நம்ம கேட்டதையெல்லாம் கொடுக்கக்கூடியவன், நம்மளுக்கு என்னெல்லாம் வேணுமோ அதையெல்லாம் தரக்கூடியது இந்த வேல் விருத்தம். நம்மளுடைய துன்பம் துயரங்கள்லாம் பில்லி சூனியம் அது இதுன்னுட்டு என்னென்னமோ கஷ்டங்கள்லாம் சொல்கிறாங்க. அந்த துன்பம் துயரத்தையெல்லாம் தீர்க்கக்கூடியது வேல் விருத்தம். இதை பாடி அனைவரும் முருகப்பெருமானை வேலுக்கு பூஜை பண்ணி வழிபாடு பண்ணுங்க. வேல் இல்லைனாலும் வாங்கி வச்சு பூஜை பண்ணுங்க. இப்போதைக்கு உங்ககிட்ட என்ன இருக்குதோ, படம் இருக்குதோ, எது இருக்குதோ ஒரு விளக்கேற்றி வச்சுட்டு வேல் விருத்தத்தை படிங்க. தினந்தோறும் பாராயணம் பண்ணுங்க. சகல விதமான நன்மைகளும் உங்களை தேடி வரும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு வேல் வேல் வடிவேல் வேல் வேல் வடிவேல் வேல் வேல் வடிவேல்.
முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேல் முருகனுக்கு அரோகரா.
திருச்சிற்றம்பலம். வேல் விருத்தம் பாடல் பத்து.
திருச்சிற்றம்பலம். அருணகிரிநாதர் அருளி செய்த
வலாரி அலல் ஆகுலம் இலாதகல வேகரிய மாலறியும் நாலு மறை நூல் வாளன் அலைவிழா நசிவிலான் மலைவிலான் இவர் மனோலய உலாசம் உறவே உலாவரு கலோல மகராலய ஜலங்களும் உலோக நிலை நீர்நிலை இலா ஒலா ஒளி நிசாசரர் உலோகமதெல்லாம் அழல் உலாவிய நிலாவு கொலைவேல் சிலாவட கலாவினோதவா சிலிமுகாவிலோச நாசின சிலாதனி விழா சிலாமலர் எலா மதிய மோதி மதி சேலொழிய சேவக சராப முகிலாம் விலாச கலியாண கலை சேர பசு மேலை முளை மேவிய விழாழி இனிலாழி அகழ்வானில் அனலார விடு வேழம் இளைஞன் கைவேலே.
மேலை பசுமேலை இளைஞன் கைவேலே.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வலாரி அலலாகுலம் இலாதகலவே கரிய மாலறியும் நாலு மறை நூல் வாளன் அலைவிலான் அசிவிலான் மலைவிலான் இவர் மனோலய உலாசம் உறவே உலாவரு கலோல மகரால் ஜலங்களும் உலோக நிலை நீர் நிலையிலா ஒலா ஒளி நிசாசர ஓம் உலோகமதெல்லாம் அழல் உலாவிய நிலாவு கொலைவேல் சிலாவட கலா வினோதவா சிலிமுகா விலோச நாசின சிலா தனிவிழா சிலா மலர் எலா எலா மதிய மோதிமதி சேலொழிய சேவக சராப முகிலாம் விலாச கலியாண கலை சேர பசு மேலை முளை மேவிய விலாச அகலன் விலாழி இனிலாழி அகழ்வானில் அனல் ஆரவிடு வேழம் இளைஞன் கைவேல். இந்த பாடலுக்கான விளக்கம். வலாசுரனின் பகைவனாகிய இந்திரனின் துன்பங்களும் மன வருத்தங்களும் நீங்கும்படியாக மேகவண்ணனாகிய திருமாலும் அறியப்பட்ட நான்கு வேத சாஸ்திரங்களையும் ஓதவல்ல பிரமனும் அலைச்சல் இல்லாதவனும் அழிவு இல்லாதவனும் மேருமலையை வில்லாக வளைத்தவனும் ஆகிய சிவபெருமான் இவர்களின் மனம் அமைதி அடைந்து மகிழ்ச்சி அடையவும் புரண்டு வரும் அலைகள் நிறைந்த மகர மீன்களுக்கு இருப்பிடமான கடலின் இவ்வுலகத்தில் உள்ள உயிர்களும் நீரில் வாழும் உயிரினங்களும் அழிந்து போகும்படி விகாரமான பேரொளி எழுப்பி போரிட்ட அசுரர்களின் வாழும் உலகங்களிலெல்லாம் நெருப்பு பரவும்படி உலாவி வந்த கொடிய கொலைகளை செய்த வேல் அது யாருடையது என வினவினால், வடக்கே உள்ள கந்தமாதானகிரியில் சகலகலா வல்லவனாகியும் சிலா மலைகளை தனது இருப்பிடமாக கொண்டவனும் வடகலா வினோதவா வடமொழியாகிய சமஸ்கிருதத்தில் அதிக பிரியமுடையவனும் வண்டு ரூபம் எடுத்தவனும் விசேஷமான கருணை நிறைந்த கண்களை உடையவரும் சினம் தணிந்து தணிகாசலத்தில் வீற்றிருப்பவரும் வில்லேந்திய வேலனும் சுனையிலுள்ள மலர்கள் எல்லாம் சந்திரன் மேல் உரசி சந்திரனில் உள்ள சேல் மீன்கள் போன்ற களங்கம் அழியும்படி வீரத்தை காட்டிய போர் வீரனும் வள்ளி மலையில் சரப பட்சி போன்று மேக நிறமுடைய திருமால் அகன்ற மங்களகரமான கலைமான் உருவெடுத்த மகாலட்சுமியை சேர முன் ஒரு காலத்தில் அப்போது தோன்றிய உயிராகிய வள்ளி பிராட்டியின் தனபாரங்களை தழுவிய அகன்ற திருமார்புகளை உடையவனும் தனது துதிக்கையினால் நீரினால் சமுத்திரத்திலும் அகன்ற ஆகாயத்திலும் வெப்பத்தை தணியும்படி பொழிந்த யானைமுக கணபதியின் இளையோன் ஆகிய முருகப்பெருமானின் கையில் உள்ள வேலாயுதமே.
திருமாலும் வேத சாஸ்திரங்களையும் சிவபெருமான் உடையவும் மகர உள்ள உயிர்களும் நீரில் வாழும் உயிரினங்களும் அழிந்து போகும்படி பேரொளி போரிட்ட அசுரர்கள் கொலைகளை செய்த வேல் யாருடையது மலைகளை அதிக பிரியமுடையவன் கருணை நிறைந்த கண்கள் தளத்தில் வீற்றிருப்பவரும் சுனையில் உணர்ச்சி மால் மங்களகரமான முன்காலத்தில் நீரினால் அகன்ற ஆகாயத்திலும் வெப்பத்தை தணியும்படி பொழிந்த யானை முக கணபதியின் முருகப்பெருமான் கையில் உள்ள ஆயுதமே அது.
அப்பா பார்த்தீங்களா, அந்த கையில் உள்ள வேலாயுதமே அதுன்னு எப்படி இந்த ஒரே வார்த்தைக்கு எவ்வளோ கதையை சொன்னார் பாருங்க. அந்த அம்மா வள்ளி மகாலட்சுமியின் மகள்னு அந்த அதில் வரிசையில் வருது பாருங்க. அப்படியே அந்த மகாலட்சுமியின் முன்னொரு காலத்தில் அப்போது தோன்றிய உயிராகிய வள்ளி பிராட்டியின் அந்த அம்மா மகாலட்சுமியோட அம்சம் அருமையாக சொல்லி இந்த பாடலை இவ்வளோ விளக்கத்தை கொடுத்துருக்காரு.
உருவெடுத்த மகாலட்சுமியை சேர முன்னொரு காலத்தில்
பாடுறதுக்கு நம்மளுக்கு வரலன்னாலும் கேட்கலாம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம் அருணகிரிநாதர் அருளி செய்த
அருணகிரிநாதர் அருளி செய்த வேல் விருத்தம்
பத்தாவது பாடல்.
பத்தாவது பாடல் வேல் விருத்தம் இதோட நிறைவுற்றது. வலாரி அலல் ஆகுலம் இலாதகல வேகரிய மாலறியும் நாலு மறை நூல் வலான் அலைவிழா நசிவிலான் மலைவிலான் இவர் மனோலய உலாசமுறவே உலாவரு கலோல மகராலய ஜலங்களும் உலோக நிலை நீர்நிலை இலா ஒலா ஒளி நிசாசரர்
போல உலகெல்லாம்
உலோகமதெல்லாம் அழல் உலாவிய நிலாவு கொலைவேல் சிலாவட கலாவினோதவா சிலிமுகா விலோச நாசின சிலா தனிவிழா சிலாமலர் எலா மதிய மோதி மதி சேலொழிய சேவக சராப முகிலாம் விலாச கலியாண கலை சேர பசு மேலை முளை மேவிய விலாச அகலன் விலாழி இனிலாழி அகல்வானில் அனல் ஆரவிடு வேழம் இளைஞன் கை வேலே வேழம் இளைஞன் கை வேலே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு
முருகனுக்கு அரோகரா.
அரோகரா.
இந்த வேல் விருத்தத்தை அனைவரும் பாடுங்க, படிங்க, விளக்கேற்றி வச்சு பூஜை பண்ணுங்க.
பத்து பாடல்.
ஆறிரு தடந்தோள் வாழ்க, அருமுகம் வாழ்க, வெற்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம்.
நடந்தால் அருகம் வாழ்க, ஊருகம் வாழ்க, குக்குடம் வாழ்க, ஏறிய மஞ்சள் அனைத்தன் வாழ்க, அரிலா வள்ளி வாழ்க, நேரடியாரெல்லாம் சீரடியாரெல்லாம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் திருச்சிற்றம்பலம்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.